Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க, என்ன விநாயகருக்கு என்னெல்லாம் பிடிக்கும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். சரி, விநாயகருக்கு என்னெல்லாம் பிடிக்கும்? விநாயகருக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னா கொழுக்கட்டை, அப்புறமா பொரி, உடச்ச கடலை, அவல், திராட்சை, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். விநாயகருக்கு மோஸ்ட்லி எல்லாமே பிடிக்கும். வடை, பாயாசம் அப்படின்னு. நாங்கள் வந்து ரொம்ப வந்து பொரியும் வச்சுட்டு அப்புறம் வந்து கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கோம். அப்புறமா வந்து தயிர் சாதம் பண்ணி வச்சுருக்கோம், மூக்கடலை பண்ணி வச்சுருக்கோம். அப்புறமா வந்து பழம் வந்து வச்சுருக்கோம். என்னென்ன பழம்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், சோளம், கரும்பு, பேரிக்காய், ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கோம். அப்புறமா வந்து எங்களால் முடிஞ்சது பிள்ளையார் வந்து சின்னதாக ஒன்று வாங்கி வச்சு ரெண்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம். அப்புறமா ஒரு ஐடியா வந்து வெத்தலையில் வந்து பிள்ளையார் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். காலையில் வந்து கோலம் போட்டு பிள்ளையாருக்கு, அதையும் நான் உங்களுக்கு வீடியோ வந்து போட்டிருக்கேன் ஆல்ரெடி, அதையும் செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் பிள்ளையார் சதுர்த்தி எப்படி கொண்டாடினீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.